அனைவருக்கும் வணக்கம். அன்பு ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? வாருங்கள், இன்று ஒரு பயனுள்ள கதை கேட்டு ரசிக்கலாம். ஒரு அழகான சோலைவனம். அந்த சோலைவனத்துல நிறைய பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த குயில், அன்னப்பறவை இவங்களை போலவே பருந்தும் ரொம்ப அழகா பாடுமா. அந்த பாடக்கூடிய திறன் அது பெற்று இருந்துச்சு. அந்த பருந்தினுடைய இன்னிசையை கேட்டு எல்லா மக்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்களாம். ஒரு நாள் இந்த பருந்து புல்வெளியில மேய்ந்து கொண்டிருந்த ஒரு குதிரையினுடைய பக்கத்துல போய் உட்காருது. குதிரை வந்து மேயும் போது இடையிடையே கனைக்கும்ல, அந்த கனைப்பொலி, அந்த கனைப்பொலியை கேட்டு அப்படியே பருந்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அது ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஒரு கட்டத்துல அந்த கனைப்பொலிக்கு அப்படியே மயங்கிடுச்சு. அடுத்து இந்த பருந்து என்ன பண்ணுதுன்னா, தினந்தோறும் அந்த குதிரையினுடைய கனைப்பு குரலை போலவே இதுவும் அப்படியே கனைத்து கனைத்து பழகுது. அது குரல் போலவே பிராக்டிஸ் பண்ணுது. கொஞ்ச நாட்கள்ல பருந்து அது இயல்பா பாடக்கூடிய அதனுடைய திறனவே இது மறந்துருச்சு. குதிரை போலவே இதுக்கும் அந்த கனைப்பு குரல் ஏற்பட்டுருச்சு. பருந்தினுடைய கனைப்பு குரலை திடீர்னு ஒரு நாள் மக்கள் கேக்குறாங்க. கேட்டுட்டு, என்ன ஆச்சு இந்த பருந்துக்கு, எவ்வளவு அழகா பாடும், இது என்னன்னா குதிரையை போல இப்படி கனைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை கேலியா கிண்டல் பண்றாங்க. ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறாங்க. அப்பதான் இந்த பருந்து வந்து, அச்சச்சோ, நம்ம இத்தனை நாளா தேவையற்ற முயற்சி பண்ணிருக்கோம் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வருந்துச்சாமா. என்ன செல்லங்களா, அந்த கதையை கேட்டீங்களா? ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சிறப்பான தனித்துவமான குணங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு மற்றவரினுடைய இயல்பை பின்பற்றி நினைப்பது ஒரு அறிவீனமான செயலாக மாறிவிடும். இன்னைக்கு நாம யாரும் அப்படி செய்யறதில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ மனிதர்கள் என்ன பண்றாங்க, சினிமா நட்சத்திரங்களை போல, கார்ட்டூன் கதாபாத்திரங்களை போல நடை, உடை, பாவனை, அவங்களுடைய ட்ரெஸ் அப்படின்னு பல வகையில அவங்களோட இயல்பை மறந்து மற்றவர்களை போலவே மாறிட்டு இருக்காங்க. இப்படியே மாறிட்டு இருந்தா கடைசியில ஒரு காலத்துல என்ன ஏற்படும்? பிறரினுடைய கேலி, கிண்டல், இகழ்ச்சிக்கு உள்ளாக நேரிடும். அதனால அன்பு குழந்தைகளே, ஒவ்வொருவருக்கும் உள்ள தனித்துவத்தை போற்றி பாதுகாத்து அதை கொண்டு நாம் இந்த உலகத்தில் தலை சிறந்தவர்களாக மிளிர வேண்டும். நாம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே சிந்தித்து பார்த்துக் கொள்வோம். இந்த கதை உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கதை பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம் சமாதான பிரபு. நன்றி, மகிழ்ச்சி.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.